எதுக்கு வந்தீங்க?
என்ன தெரியுமா?
இங்க என்ன விஷயமா வந்தீங்க?
பீச் எல்லாம் பார்த்து போறோம்.
பேர் வந்தீங்க?
நாங்கள் 18 பேர் வந்துக்கிறோம் சார்.
என்ன கேக்குறாங்க?
ஆதார் கார்டு கேட்குறாங்க, ஐடி கேட்குறாங்க. நாங்கள் ஐடியெல்லாம் எடுத்துன்னு வரல.
இங்க எதுக்கு வந்தீங்க?
நாங்கள் வந்து சுற்றி பார்க்க உள்ள அந்த சமாதி, ஆமாம், அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதியெல்லாம் பார்க்கறது, சுற்றி பார்க்கறதுக்கு வந்தோம். அது எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல சார். உள்ள விடமான்றாங்க.
என்ன சொல்றாங்க?
நாங்கள் அவங்க ஏதோ டவுட் பண்ணுறாங்க, ஏதோ மறியல் பண்ணுறாங்களா இங்கே மகளிர் இதில், அதில் விடமான்றாங்க. ஆமாம் சார்.
யார் தடுத்தது?
அது சார் தான் தடுத்தாங்க.
போலீஸா?
ஆமாம்.
என்ன சொன்னாங்க போலீஸ் உங்ககிட்ட?
உள்ள நீங்கள் இங்கே பார்க்க முடியாது அனுப்பிச்சி விட்டாங்க சார் வெளியே. வேற எதுவும் சொல்லலை.